சொந்த வாழ்வை பாதிக்கிறது. இதை இவர்கள் அந்த அளவுக்கு ஒத்துக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா, ஆமாம் சார், அவர் அப்போ அப்படி சொன்னார் சார், இப்போ என்னடானா அப்படியே மாத்திட்டாரு சார் என்று புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். இந்த ஒரு விஷயம் இவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக வருகிறது. அதாவது இப்போ நீங்கள் எங்க தவறு செய்கிறீர்கள் அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டும் பொழுதுதான் அந்த தவறிலிருந்து நாம் எவ்வாறு வெளிவர முடியும் அப்படிங்கிறத நாம் யோசிக்க முடியும். எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தை விரும்புவதும் ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதும் அந்த புத்திசாலித்தனத்தை வைத்து ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இந்த மிதுனராசிக்காரர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இதனால தான் இவர்களை நிறைய அந்த மீடியேட்டர்ஸா, கம்யூனிகேஷன் ஸ்பெஷலிஸ்டா இந்த பக்கமும் பேசுவார்கள், அந்த பக்கமும் பேசுவார்கள். பேசி அந்த டீலை முடிப்பார்கள். அந்த டீலில்